சார் சார் வணக்கம் சார். வணக்கம்.
இருக்கட்டும். நான் சொன்ன காரியம் என்னாச்சு? போனே மங்களத்தை பாத்தியா?
காலையில போயிட்டு வந்துட்டேனே. பார்த்தேன் சார்.
பேசுனியா?
பேச முடியல சார்.
என் தொண்டை அடைச்சா போச்சே.
அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்?
எது
எனக்கு தொண்டை அடிச்சு போனது.
என்னம்மா பேசுற நீ? போன காரியம் என்னாச்சு அதை சொல்லு.
ஆமா சார், நான் மங்களத்தை பார்த்து பேச போகும்போது அவளும் அவ புருஷனும் அவங்க ரெண்டு குழந்தைங்களோட சினிமாவுக்கு புறப்பட்டு இருந்தாங்க.
மங்களத்துக்கு புருஷனும் குழந்தைங்களுமா?
ஆமா சார், எனக்கே இப்பதானே தெரியும்.
நல்ல வேலை. நான் சொன்னது எதையும் அங்க சொல்லையா?
எனக்கு தான் தொண்டையே அடைச்சு போச்சே.
கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கட்டும்.
சார் சார், நான் கூட எல்லாத்தையும் சீக்கிரமா கத்துக்குவேன் சார்.
அட என்னம்மா நீ கத்துக்கிட்டேன்னா மறந்து போன எனக்கு என்ன? நீ நீ போ போ.
சார் கேளுங்க சார், டைப் ரைட்டிங் கூட சீக்கிரமா கத்துக்கிட்டேன் சார்.
தெரியுமா, நான் அன்னைக்கே பார்த்தனே, லீவிங் லவ்விங் ஆச்சே, அன்னைக்கே தீர்த்துக்கிட்டேன். நீ சீக்கிரமா கத்துக்கிட்டு இருப்பேன்னு.
அது தவறுதான் சார். ஆனா சமையல் சீக்கிரமா கத்துக்குவேன்.
என்ன சொன்னேன்?
அதான் உங்க சமையல் சாம்பார், வடை, ரசா, பாயசம், அப்பளம்.
அப்பா பாப்பா இருக்குமா, இந்த பேர்களை முதல்ல கத்துக்க. ஆமா, சமையல் கத்துட்டு நீ என்ன பண்ண போற?
வந்து உங்களுக்கு உதவியா சம்பளத்துக்கு சார்.
உதவியா? நீ என்னமா சுத்த புரியாத பொண்ணா இருக்க. நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, வேலைக்காரன் கையில சாப்பிடுறதுக்கும் மனைவி கையில சாப்பிடுறதுக்கும் உள்ள வித்தியாசம்.
நான் வந்து அப்படியே போடுறேன்.
எப்படி எப்படி போடுற?
மனைவி மாதிரி
இதம்மா ரகு ஒன்ன விரும்பலம்மா?
நான் அவரை விரும்பல.
வேற யாரை விரும்புற?
நான்
என்னம்மா என்ன பாரு, எப்ப நான் பாவம்ப்பா. அது
அப்பா அம்மா இருக்காங்களா?
அம்மா இல்ல, அப்பா தான் இருக்காங்க.
அண்ணன் தம்பி இருக்காங்களா?
இல்ல.
அதனால தான் நீயே சம்பாரிச்சு உங்க அப்பாவுக்கு போடுறியா?
ஆமா.
அதனால தான் நீயா உன் இஷ்டப்படி மாப்பிள்ளை தேடிக்க ஆரம்பிச்சுட்ட.
என்ன பாரு, ஏதாவது அரியா பிள்ளை மனசுல உள்ளதை வஞ்சகம் இல்லாம பலாரம் வெளியே சொல்லிடுச்சு. விட்டுறது போட்டு
பாருங்க, மன்னிக்கிறது இருக்கட்டும்.
மன்னிச்சிரு.
அந்த பொண்ணை தினம் நீ ஆபீஸ்ல உத்து உத்து பாக்குறீல்ல முறைச்சு, அந்த பொண்ணு ஃபைல் கொண்டுட்டு வரும்போது நீ கையெழுத்து போடும் போதெல்லாம் பாக்குறியா இல்லையா?
அது
பாக்குறீல்ல? அப்படின்னா அந்த பொண்ணை நீ விரும்புற இல்ல?
இது எப்படி அது பக்கத்துல வச்சுட்டு.
உண்மைய சொல்லு, விரும்புற இல்ல?
ஆமாப்பா, என்ன
நீ அந்த பொண்ணை விரும்புற, அந்த பொண்ணு உன்னை விரும்புது.
அப்படித்தான் போல்ற.
முடிச்சு விடுறேன், முடிச்சு விட்டுறேன். இந்த பொண்ணு வீட்டுல யாரு இருக்காங்கன்னு சொன்ன?
அப்பா.
உங்க அப்பா கிட்ட நேர்ல வந்து பேசுகிறேன்னு சொல்லு.
எப்போ?
இன்னும் 2 நாள் பொறுத்து வருவா.
2 நாளா?
2 ஏன் நாளைக்கே வரவா? கேஸ் ரொம்ப சீரியஸ் தான் போல இருக்கு. எப்பா நீ ஏன்டா எப்பா திரும்ப? ஐயோ
ஏன் பிளைனா பேசுறேன்?
ரவி, இந்த கல்யாணத்தை நான் எப்படியாவது முடிச்சு வச்சிடறேன். ஆனா உங்க அப்பா அம்மா குடும்பத்தாரெல்லாம்
எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க தெரியுமா?
எங்க?
உன்னுடைய உருவத்துலதான் இருக்காங்க. ரகு, நீ இல்லாட்டா இந்த உலகத்துல நான் அனாதை.
அம்மா லதா, லதா, அங்க யாரோ கதவு தட்டுறாங்க, போய் பாரும்மா.
ஏம்மா, உங்க அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிட்டியா? அவரு சம்மதம் சொல்லிட்டாரா?
அவங்க பத்திரிக்காரப்பா.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. உங்க ரெண்டு பேருடைய நட்பு குணம் எல்லாத்தையும் லதா என்கிட்ட சொன்னா. மாப்பிள்ளை அவர் தானே?
எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அவர் வெக்கப்படுறதுல இருந்து தெரியுதே.
அவன் கொஞ்சம் ஜாஸ்தியாவே வைக்கப்படுவான். லதா எல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அவ சொன்ன சமாச்சாரத்தை பத்தி தங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
என் அபிப்பிராயத்தை சொல்றதுக்கு முன்ன என் கடந்த கால வாழ்க்கையை பத்தி சொல்லி போடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இல்லையா பின்ன தெரிஞ்சுக்கணுமே. சொல்லு.
நான் ஒரு மராட்டியன்.
அது தெரியும்.
என் தகப்பனுடைய தொழில் துறையெல்லாம் மெட்ராஸ்ல தான் நடந்துகிட்டு இருந்தது.
பட்டணத்துல
நான் படிச்சதும் அங்கேதான்.
ரொம்ப நெருங்கி வந்துட்டாரு. அப்புறம்
பூரா விஷயத்தையும் கேட்டுங்கன்னா நான் நீங்களாவே இருப்பேன்.
தங்கமா போச்சு. அப்புறம்
நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கும் ஒரு தமிழ் பெண்ணுக்கும் காதல் ஏற்பட்டது. அதனால எவ்வளவு எதிர்ப்புகள். அந்த எதிர்ப்புகளை கண்டு நான் கூட கொஞ்சம் பயந்தேன். ஆனா அந்த பெண்ணும் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. நான் ஒருத்தரை காதலிச்சேன், என் உயிரே போனாலும் சரிதான், நான் அவரை தான் கல்யாணம் செய்துக்குவேன்னு சொன்னேன். எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தது. நான் கலப்பு மணம் செய்துக்கிட்டேன். எங்க இனத்தாரெல்லாம் எங்க குடும்பத்தையே விலக்கு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இந்த ஊர் வந்து சேர்ந்தேன். லதா பிறந்த கொஞ்ச நாளைக்கெல்லாம் அவங்க அம்மா கண்ணை மூடிட்டாங்க. ஆனா அவங்க ஆசையெல்லாம் தன் மகளை ஒரு தமிழ் பையனுக்கு கொடுக்கணுங்கிறது தான்.
அந்த அம்மாவோட மனம் போல மாங்கல்யம், அவங்க ஆசை நிறைவேற போகுது. அப்ப இந்த சம்பந்தத்துல உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஐயோ கேட்கணுமா? அதனாலதான் எனக்கு இந்த கல்யாணத்துல ரொம்ப மகிழ்ச்சி.
அப்படி போடுங்க, அப்படி போடுங்க.
எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க. இருமா, இரு. இன்னொரு விஷயம்.
என்ன?
எனக்கு இந்த வீட்டை தவிர வேற எந்த விதமான சொத்து சுகமும் கிடையாது.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். சொத்து சுகம் இருந்தா ஏன் லதா வேலைக்கு அனுப்புறீங்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க எல்லாம் இங்கேயே வந்திருக்கணும். நானும் இன்னும் ஏதோ கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பேன். லதாவுக்கு அண்ணன் தம்பிங்க கூட கிடையாது.
இந்த பாருங்க, நான் செத்ததுக்கு அப்புறம் லதாவுக்கு அண்ணன் இல்லைன்னு சொல்லுங்க. நாம ஆயுசு பூரா அவன் கூடவே இருக்க போறேன். லதாவுக்கு ஒரு அண்ணன் இருந்தா என்னென்ன செய்வானோ அதை பூரா நான் செய்யறேன், நம்புங்க.
தம்பி, தம்பி, நீ நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும்.
என்ன ஏன் கால மாமனார் காலில் உழுவு என்ன கிழவனாக்குறீங்க? போ போ உட்காருங்க, சொச்செல்லாம் நடக்கட்டும். படபடன்னு.
ரகு, ரகு,
என்னங்க?
லதாவுக்கு அவங்க தாயார் என்னப்படி ஒரு தமிழ் பையனோட கல்யாணம் நடந்தா பூனாவில் இருக்கும் மகா கணபதி கோவிலுக்கு வர்றதா பிரார்த்தனை.
ஓஹோ, இப்ப நீங்க பூனாவுக்கு போகணுங்கிறீங்களா? அதுக்கு என்ன சாப்பாடெல்லாம் முடிட்டு ஏற்பாடு பண்ணுவோம். நானும் உங்க மரும பிள்ளை எதுக்காக இருக்கோம், உங்களை எங்க வேணாலும் அனுப்புறோம். நீங்க வாங்க, நீங்க வாங்க சொல்றேன்.
என்னங்க உங்களை தானே?
விடிஞ்சு போச்சா?
அவ்வளவு நல்ல தூக்கமா? இந்தாங்க காஃபி.
அம்மா, உங்க அண்ணன் போய் எந்திரிச்சானா?
இதை எழுப்பிவிட போறேன்.
முதல்ல அவனை போய் எழுப்பு. அவன் தூக்கத்துல பெரிய சக்கரவர்த்தி, நல்லா சித்தாரசன் தான். போ எழுப்பு. எழுப்பி முதல்ல காஃபியை கூட அவனுக்கு.
அண்ணா, அண்ணா, அண்ணா,
நீயாமா?
இந்தாங்க காஃபி. நானே தான்.
ரவி, டேய் வணங்க. பாருடா, எவ்வளவுதான் சம்பளம் கொடுத்து வேலைக்காரன் வச்சாலும் இந்த அழகு வருமா? காலையில எழுந்திருச்சு குளிச்சு முழுகி லட்சணமா அன்போடு அண்ணான்னு கூப்பிட்டு காஃபி கொடுக்குறா பாரு. இதனுடைய ஆனந்தமே ஆனந்தம் தான்.
அண்ணா, ஆபீஸுக்கு போக வேண்டாம், சீக்கிரமா குளிச்சுட்டு வாங்க. வெந்நீர் ரெடியா இருக்கு, எல்லாம் ரெடியா இருக்கு.
டிப்பன்
எல்லாம் தயாரா இருக்குப்பா, நீ சீக்கிரம் குளிச்சுட்டு வா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டு டிஃபன் சீக்கிரமாப்பா.
இதோ இதோ வந்துட்டேன். 5
நீ வா, நீ வா, எல்லாம் ரெடி பண்ணுவா.
வாப்பா ஐயா வா உட்காரியா. என்ன அழகு, என்ன அழகு.
ஒரு நாளைக்கு அப்புறம்
குடும்பம்னா குடும்பம் தான்டா.
ஒரு பிடி பிடிச்சிருமாப்பா அன்னைக்கு.
கேன்டீன்ல போய் சாப்பிடுவோமே கன்றாவி.
நினைச்சால
அம்மா ஒடியா தாய அன்னலட்சுமி வா. கொட்டு கொட்டு.
ரமையா
கடை வாங்கி பட்டினி கல்யாணம் பண்ணி சப்பாத்தியா? அம்மா என்னம்மா அநியாயம்.
அண்ணா, இதை தவிர வேற ஒண்ணும் எனக்கு செய்ய தெரியாது.
செய்ய தெரியாதா? இடிக்கு சிரிக்கிறது பாரு. இந்த பொண்ணுக்காக அரிசியில இருந்து அம்மி கொலை வரைக்கும் நான் வாங்கி போட்டு வச்சிருக்கேன். சப்பாத்தி அம்மி கொலையில தட்டுவியா? டேய், இன்னையில இருந்து எனக்கு 4 நாள் லீவ். ஊர் கூட போறியா? இல்ல இல்ல, இந்த பொண்ணுக்கு 4 நாள்ல தமிழ் சமையல் வர வச்சு போறேன். 4 நாள் லீவ் லெட்டர் நீயே எழுதிக்க போ.
சரிப்பா சரி வந்துடுறப்பா.
சாப்பாட்டுக்கு வந்து போ போ, உன் கையை வச்சு சாம்பார்ல போடுற போ. போ இல்லைங்க, நான் செய்யறத கவனமா பாத்துக்கிட்டு இருந்து அதே மாதிரி நாளைக்கு செய்யணும் தெரியுமா? முதல்ல சோறு வடிக்க கத்துக் கொடுக்குறேன். அரிசி
சாவல்
பாத்துக்கிட்டியா? இதுக்கு பேர் தான் அரிசி களையறதுன்னு சொல்லுவாங்க. அரிசி களையறது இல்ல, அரிசியில இருந்து கல்ல களையறது. ரெட்டி ஒன்னா சேர்த்து போட்டீங்கன்னா அப்படிதான். வாங்க, கவனமா பாத்துக்க. என்னது என்ன சிரிக்கிற?
மூஞ்சில கறி
மூஞ்சில கறி இல்லாம எலும்பா இருக்கும். அரடா, சமையல கவனிக்க சொல்ல மூஞ்சி கவனிச்சுட்டு வாயா. என்னது?
மிர்ச்சி.
நல்லா மிரிச்சு தையா தையா மிரிச்சு. மிளகா மசாலாவுக்கு பவுடர் மிளகா போட்டா நல்லா இருக்காது. இது போட்டாதான் கார சாரமா இருக்கும்.
அண்ணா நான் அரைக்கிறேன், நீ போண்ணா.
நாளைக்கு நீ தானே செய்ய போற. இன்னைக்கு நான் செய்யறத பாத்துக்க, நாளைக்கு நீ செய்ய.
நான் அரைச்சிக்கிறேன், நான் அரைக்கிறேன், நீ போ, அரைச்சு காமிச்சு நீ போ.
அட போ. ஏமா ஓடுவியா? தும்முறிய அரைச்சியா? ஐயோ என்ன? Very good. இப்படிதான் பாத்தியா? இது ரெண்டு சாம்பாருக்கு, இது கூட்டுக்கு, இது பொரியலுக்கு. முதல்ல பதார்த்தத்தை கொட்டி வேக வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டணும். அதுக்கப்புறம் தான் மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
என்ன என்ன போட போற?
சக்கரை பச்சடியில நல்லா இருக்கும்.
எதுல போட போற? தயிர் பச்சடியா? உங்க ஒப்பூரானு அதெல்லாம் உங்க ஊர்ல. எங்க ஊர்ல தயிர் பச்சடி புளிப்பாதான் இருக்கணும். என்ன கேட்காம இனிமே எதையும் எதிரையும் போடக்கூடாது.
என்னப்பா அது ஒரே கலகமா இருக்கு?
வா வா வா, நான் அரும்பாடுபட்டு தயிர் பச்சடி செஞ்சு வச்சிருக்கேன், அது தலையில சர்க்கரையை கொட்டுறேங்கிறான் கொஞ்சம்.
ஐயோ ஐயோ, இந்த சூட்டை காட்டிட்டு வந்துடுறேன்.
உட்கார், சூட்டோட சாப்பிட்டு உட்கார்.
அதுவும் சரிதான்.
போடு போடு போடு, தலையை போடுங்க போடு. சிறுகோடல பெருகோடல் தின்னு
உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் போதும் போதும்.
சாப்பிடு நல்லா.
முதல்ல அங்க போட்டு சீக்கிரம்.
எப்படி நம்ம பக்கத்து சாப்பாடு? என்ன மூஞ்சி மாறி போச்சு?
சாப்பாடு நம்ம பக்கத்து சாப்பாடு தான், நம்ம பக்கத்து வாசனை இல்லையப்பா.
வாசனை என்னப்பா, மரக்கறி பதார்த்தம் தானப்பா.
அது கரெக்டு. அது வாசனை
வாசனை என்ன குறையுது தெரியலையே.
உனக்கே தெரியல? சொல்லிட்டுமா?
என்ன
சப்பாத்தி வாசனை.
சப்பாத்தியா?
ஆமாப்பா, என் நிலைமை அப்படி இருக்குப்பா, சொல்லித்தானே தீர வேண்டியிருக்கு.
ஏப்பா இந்த நேரத்துல ஞாபகப்படுத்தினாத? ஐயோ ஐயோ,
பொதுவாவே இதுல என்னமோ ஒரு முக்கியமான குறை இருக்குப்பா.
என்ன என்னது?
ஆமா, அதாவது அது புரிஞ்சு போச்சு.
என்ன என்ன?
இல்லப்பா, நீ இப்ப சாப்பிடாத, பாரு நம்ம பக்கத்தையே கொண்டு வரேன்.
எப்படி
பாத்தியா தாப்பா விஷயம், இந்த புடவை கட்டாத கோளாறு தான் சாப்பாட்டை நம்ம வாசனை அடிக்கல. இப்ப பரிமாறு.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. திரும்ப அந்த பக்கம் நேரா திரும்ப. எனக்கு செய்வன திருந்த செய்யுன்னு சொல்லியிருக்கான்.
அம்மா எப்படி என் கூட
பூ வச்சுக்கிட்டா இப்படி லட்சணமா வச்சுக்கணும். குதிரை லாட மாதிரி இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி முடிக்க கூடாது. ஐயா, இது என்ன பொட்டு? அது வர வர பொட்டு பேப்பர்லயே கட் பண்ணி ஒட்ட ஆரம்பிச்சுட்டீங்களா? கரெக்டா. ஐயோ ஐயா, எங்க விபூதி? எங்க எங்க வாங்கி குங்குமாடு குங்குமாடு.
சும்மா அப்படி com com come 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 come.
பொட்டு வச்சுக்கிறதா இருந்தா கை நிறைய குங்குமம் எடுத்து நெத்தி நிறைய வச்சுக்கணும். ரெடிமேட் போட்ட மாட்டிக்க கூடாது. பெண்கள் அலங்காரம் பண்ணிக்கிட்டு போனா பாக்குற ஆம்பளைங்களுக்கு மரியாதையும் பக்தியும் உண்டாகணும். மகாலட்சுமி மாதிரி இருக்கான்னு கையெடுத்து கும்பிடணும். அதுதான் எங்க ஊரு. இப்ப நீ எங்க ஊர் தான். ஓடுவோம், புருஷனுக்கு முன்னாடி போய் நில்லு, ஓடு.
பாத்தீங்களா, பொட்டு அண்ணன் வச்சு விட்டுச்சு, ஜட அண்ணன் போட்டு விட்டுச்சு.
என்ன பண்ணலாம் இப்போ? எந்த ஊர்ல இருக்கிறான்?
அமிர்தசரஸ்.
இல்லப்பா, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர்ல இருக்க மாதிரியே இருக்குப்பா.
இப்ப அந்த பொண்ணை கையால எதை போட்டாலும் நல்லா இருக்கும். நம்ம ஊர் வாசனை அடிக்கும். போடு.
ஏ போடு, சீக்கிரம் போடு.
நிமிர் நிமிர் நிமிர். நாங்க சாப்பிடறதுக்கு முன்னால உன் புடவையும் ஜடையும் சாப்பிட போல இருக்க. இந்த முந்தாடி எடுத்து சொல்லிட்டோமா?
சோத்த போட்டாங்க. சோறு
இந்த பார், முந்தாடி எடுத்து சொருவிக்க. முக்காடு போட்டுக்க. தூங்கிட்டு வந்து டான்ஸ் ஆட போறியா? எடு எடு எடு, கொண்டா கொண்டா. கைடு போடு. சொருவிக்க சொருவிக்க சொருவிக்க. இப்ப போட்டு.
நீ ஒரு பள்ளிக்கூடமே நடத்தலாம் போல இருக்கப்பா. உனக்கு பசிக்கு சோறு போட்டு சீக்கிரம். உனக்கு நிறைய வேலை இருக்கப்பா.
போடுமா.